பாகிஸ்தானிடம் சிக்கிய தமிழக வீரர். இந்திய விமானப்படை விமானி மாயமானதை மத்திய வெளியுறவுத்துறை உறுதி செஞ்சிருக்கு. கடந்த பதினான்காம் தேதி ஜம்மு காஷ்மீரின் Pulwama வில் தீவிரவாதிகள் நடத்தின தாக்குதலை சிஆர்பிஎஃப் வீரர்கள் நாற்பது பேர் வீரமரணம் அடைஞ்சாங்க. இந்த தாக்குதலுக்கு ஜெய்ஷ் இ முகமது இயக்கம் பொறுப்பேற்றிருந்தது. இதைத் தொடர்ந்து Pulwama தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில இந்திய மிராஜ் இரண்டாயிரம் போர் விமானங்கள் பாகிஸ்தானின் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள்ள நுழைஞ்சு அங்குள்ள தீவிரவாத முகாம்களை மீது அழிச்சு தாக்குதல் நடத்துச்சு. இதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில இரண்டு Pakistan விமானங்கள் இந்திய எல்லைக்குள்ள உள்ள காஷ்மீரின் நௌஷாரா பகுதியில அத்துமீறி நுழைஞ்சிச்சு. இதுல ஒரு விமானத்தை நம்ம வீரர்கள் சுட்டு வீழ்த்தியதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்திய விமானங்கள் Pakistan பகுதிக்குள்ள அத்துமீறி நுழைந்ததாகவும் அதுல ஒரு விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாகவும் அதிலிருந்த விமானிகள் இருவர் உயிருடன் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் Pakistan இப்ப தெரிவிச்சிருக்கு. இதனை இந்தியா திட்டவட்டமா மறுத்த நிலையில கைது செய்யப்பட்ட விமானி இவர்தான்னு அவருடைய பெயர் Abhinandan சொல்லி ஒரு வீடியோவை Pakistan வெளியிட்டிருக்கு. மேலும் மற்றொரு விமானி படுகாயம் அடைஞ்சிருக்கிறதுனால அவர் சிகிச்சை பெற்று வர்றதாகவும் அந்நாடு தெரிவிச்சிருக்கு. Pakistan மீதான இராணுவ நடவடிக்கையின் போது துரதிருஷ்டவசமா தாக்குதலுக்கு உள்ளான மிக் இருபத்தி ஒன்னு போர் விமானத்தை இயக்கிய விமானி Abhinandan Pakistan இராணுவத்தினரிடம் சிக்கியிருக்காரு. அவரை கைது செய்து Pakistan ராணுவம் விசாரணை நடத்திக்கிட்டு வருது. இந்த நிலையில பாகிஸ்தான்ல சிக்கியுள்ள விமானி Abhinandan சென்னை தாம்பரத்தை சேர்ந்தவர்ங்கிற தகவலும் வெளிவந்திருக்கு. இவரது பூர்வீகம் கேரளான்னும் ஆனா பல ஆண்டுகளா சென்னையில வசித்து வர்றதாகவும் தாம்பரத்தில் உள்ள விமானப்படை பயிற்சி தளத்துல பயிற்சி பெற்று இந்திய விமானப்படையில கமாண்டரா பணியாற்றி வர்றதாகவும் கூறப்படுது. இன்னைக்கு காலையில மிக் இருபத்தொன்னு விமானத்துல போய் Pakistan எல்லையில தாக்குதல் நடத்திய போது Pakistan படை சுட்டு வீழ்த்தியதுல விமானி Abhinandan இராணுவத்தினரிடம் சிக்கியிருக்காராம். இதற்கிடையில பாகிஸ்தானோட சிக்கிய இந்திய விமானப்படை விமானியான அபிநந்தனின் படத்தை Pakistan ராணுவம் வெளியிட்டிருக்கு.